திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை தவிர்த்து மற்ற கட்சிகளோட தொகுதி பங்கீட திமுக இறுதி செஞ்சு முடிச்சிடுச்சு. காங்கிரஸ் கட்சியுடனும் தொகுதி பங்கீடு விரைவில் இறுதியாகி இருக்கிற நிலையில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில தாமதம் இல்லைன்னு விளக்கம் கொடுத்திருக்காரு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை.
திமுக கூட்டணியை பொறுத்தவரை தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்துக்கு எட்டிவிட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகளும், மார்க்சிஸ்ட் கட்சிக்கு 2 தொகுதிகளும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு தலா 1 தொகுதியும் ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில கூட்டணியில இருக்கிற மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகளையும் திமுக அழைச்சு பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்போது திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக கூறிய அந்த கட்சிகள் தங்களுக்கும் தலா ஒரு தொகுதியை ஒதுக்கணும் அப்படின்னு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டிலே தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசியல் சட்டத்தினுடைய விழுமியங்கள் ஒவ்வொன்றாக சிதைத்து வருகிறது, மாநிலங்களுடைய உரிமைகளையும் பறித்து வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவை காப்பாற்ற வேண்டுமென்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். எனவே இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாகவே மனிதநேய மக்கள் கட்சி செயல்படும். விரைவில் நல்ல செய்தியை தெரிவிப்போம். இல்லை, அது வரும், செய்தி வரும். நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். இல்லை, நாங்கள் மிக தெளிவாகவே இருக்கின்றோம். சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் பாபநாசம் மற்றும் மணப்பாறை ஆகிய இரு தொகுதிகளில் போட்டியிட்டோம். அந்த இரண்டு தொகுதிகளும் எங்களுடைய விருப்ப பட்டியலில் இல்லை, இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதே போல் எந்த தொகுதியை கொடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வல்லமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு இருக்கின்றது. 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். எனவே எந்த தொகுதியாக இருந்தாலும் அதில் நாங்கள் போட்டியிடுவோம். மிக அழுத்தமாகவே எங்களுக்கு தொகுதி தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். தலைவரிடம் எங்களுடைய தகவல்களை எடுத்து செல்வோம் என்று அண்ணன் TR Balu அவர்கள் தெரிவித்தார்.
நடைபெற இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கித்தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களால் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் TR Balu அண்ணன் தலைமையிலான குழுவிடம் எமது வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். அதற்கான நியாயமான காரணங்களையும் எடுத்து வைத்திருக்கிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் 3 தேர்தல்களிலும் தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான இடங்களுக்கு சென்று பிரச்சார பீரங்கியாக இருந்து இந்த மாபெரும் வெற்றி கூட்டணியில் நானும் ஒரு சிறு பங்காற்றியிருக்கிறேன். அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் குரல் தமிழக சட்டமன்றத்தில் எப்படி தமிழ்நாட்டு மக்களின் குரலாக ஓங்கி ஒலிக்கிறதோ அதுபோன்று நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்கிற எனது விருப்பத்தையும் எனது கட்சியின் பொதுக்குழு தீர்மானத்தையும் திமுக பேச்சுவார்த்தை குழுவிடம் ஒப்படைத்திருக்கிறேன்.
சென்னையில கையோடு கைகோர்ப்போம் அப்படின்ற பிரச்சார பயணத்தை தொடங்கி வச்ச தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை திமுகவோட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமா தொடர்வதாகவும் விரைவிலேயே ஒப்பந்தம் கையெழுத்தாகும்னு சொல்லியிருக்காரு.
இப்போ எங்களுக்கு வந்து அகில இந்திய தலைமை இருக்குது. அவங்க புதுடெல்லியிலேருந்து வந்து வந்து போக முடியாது. தொலைபேசியில் பேசிகிட்டு இருக்காங்க, எல்லா கால்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுகமாக போயிருக்கு. நான் தான் சொல்றேன், உங்களை எல்லாம் அழைத்து போய் உங்கள் முன்னிலையில் தான் கையெழுத்து போட போகிறோம். முதல் வாழ்த்து உங்ககிட்ட இருந்து தான்.
இல்ல, அந்த 2019 அந்த இரட்டை இலக்கம் தானே, அதுக்கு கீழே அதுக்கான நெகோசியேஷன் போகுது.
நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல இலக்கங்கள் வரும். ஒருபோதும் இலக்கங்களை காங்கிரஸ் விட்டு கொடுக்காது, அவர்களும் விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகுதியோட எண்ணிக்கையில
ரெண்டு பேரும் விட்டு கொடுத்தானே சுமூக முடிவு வரும். இல்லையே, அந்த அந்த விடுதலை சிறுத்தைகள் நான் கையெழுத்தாகலை, மதிமுக கையெழுத்தாக. என்ன காரணம் என்ன, ஒரு புரிந்துணர்வோடு ஒரு ஒப்பந்தத்துக்கு போகலான்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வேற ஒரு கருத்து வேறுபாடெலாம் கிடையாது.
இல்ல சார்,
நான் இன்னும் உறுதியாக சொல்கிறேன், இந்தியா கூட்டணியில் தான் எல்லோரும் இருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொகுதிகள் எண்ணிக்கைகள் முன்ன பின்ன பேசி நாங்கள் ஒரு புரிதலோடு கையொப்பமிட போகிறோம்.
உங்களுக்கு ஒதுக்கக்கூடிய எண்ணிக்கையில உள் ஒதுக்கீடா திரு கமலஹாசனுக்கு சொல்றாங்க.
இல்லை, அப்படிலாம் இது வரைக்கும் யாரும் கமல்ஹாசனும் எங்ககிட்ட கேட்கல, இவங்களும் அது மாதிரி சொல்லலை. அது மாதிரி பத்திரிகையில் அது மாதிரி வந்துட்டு இருக்கு செய்தி. ஏங்கம்மா, இப்போது வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் கூட கூட்டணியே வராது அப்படின்னு சொன்னாங்க, அங்கே வந்துருச்சு. ஆம் ஆத்மி வராதுன்னு சொன்னீங்க, வந்துருச்சு. சிவசேனா கூடவும் என்சிபி கூடவும் முரண்பாடு இருக்குன்னீங்க, அங்கேயும் கூட்டணி வந்துருச்சு. ராஷ்ட்ரிய ஜனதாதள் கூட கூட்டணி, எல்லாம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமே போட்டாச்சு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சவுத் இந்தியாவில் இருக்கிற எங்களுக்கு கூட்டணி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். எங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனையும் இல்லை. சுமூகமாக உங்கள் முன்னிலையில் கையெழுத்து வெகு விரைவில் போடுவோம், உங்களை கூட்டு போவோம்.
கூட்டணி கட்சிகளோட தொகுதி பங்கீட்ட கிட்டத்தட்ட முடிச்சிட்ட திமுக எந்தெந்த தொகுதிகள் அப்படின்ற விவரங்களை விரைவில் வெளியிடவும் முடிவு செஞ்சிருக்காங்க.
தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் இப்பவே களைகட்ட தொடங்கிடுச்சு. வேட்பாளருங்க மட்டுமில்ல, வேட்பாளரை அறிவிக்காத கட்சியிலும் கட்சிக்காரங்க வாக்கு சேகரிக்க தொடங்கிட்டாங்க. வீதி வீதியா வீடு வீடா சென்று கட்சி சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வராங்க.
தேர்தல் வந்துட்டாலே வாக்காளர்களை கவர கட்சிக்காரங்க புது புது பாணியில வாக்கு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வகையில புதுக்கோட்டையில திமுகவினர் வீதி வீதியா சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிச்சாங்க. திமுக அரசோட சாதனைகளை கொண்ட நோட்டீஸை வழங்குவது மட்டுமல்லாம துணிகளுக்கு இஸ்திரி போட்டும் முடி திருத்தம் செய்தும் பஜ்ஜி சுடுவதை போலவும் மக்களோடு மக்களா பழகி வாக்கு சேகரிச்சாங்க. நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பஜார் பகுதியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யா வாக்கு சேகரிச்சாங்க. ஒவ்வொரு கடையா சென்று வாக்கு கேட்ட அவங்க பேருந்துல ஏறி பயணிகள் கிட்டையும் வாக்குறுதிகளை கூறி வாக்கு சேகரிச்சாங்க.
நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம், இயற்கை வளங்களை காப்பாற்றுறது, கல்வி, மருத்துவம், தூய குடிநீர், இது மாதிரி எல்லாத்தையும் காப்பாற்றணும்.
தமிழ் படிச்சு பாருங்க தம்பி, ஒரு வாய்ப்பை விவசாயிக்கு கொடுத்துரு. சீமான் அண்ணா பேசுறதை கேட்டு உண்மையா இருப்போம், நேர்மையா இருப்போம். மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நாடாளுமன்ற தேர்தல் தேதியே இன்னும் அறிவிக்காத சூழல்ல தமிழ்நாட்டுல இப்பவே பிரச்சாரம் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு.
குக்கர் சின்னம் எங்க கிட்ட தான் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல்ல அந்த சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்லி இருக்கார் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். அரசியல்ல பன்னீர்செல்வத்தோடு இணைஞ்சு செயல்பட்டு வர்றதா சொல்ற இவரு குக்கர் சின்னத்துல போட்டியிடுவேன்னு சொல்ல, மறுபுறம் போட்டியிட்டா இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு பன்னீர்செல்வம் பிடிவாதமா இருக்காரு. என்னதான் நடக்கும்?
அதாவது எங்களுக்கு ஏற்கனவே குக்கர் சின்னம் இருக்கு. நீங்க ஏதோ வதந்திகளை எல்லாம் வச்சுக்கிட்டு, பொய் செய்திகளை வச்சுக்கிட்டு, யூகங்களை வச்சுக்கிட்டு எங்களை தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. இன்னும் சில நாள்கள் பொறுந்துருங்க. எல்லாம் உங்களுடைய அனுமானங்களுக்கும் உங்களுடைய யூகங்களுக்கும் உறுதியாக விடை கிடைக்கும். நானும் திரு ஓபிஎஸ் அவர்களும் வருங்காலத்தில் அரசியல் ரீதியாக இணைந்து செயல்படணும் ஏற்கனவே முடிவெடுத்துட்டோம். கூட்டணிக்காக சில கட்சிகளுடன் பேசிக் கொண்டிருப்பது உண்மை. அதெல்லாம் ஒரு இறுதி வடிவம் எட்டிய பிறகு நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இறுதி வடிவம் எல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் உறுதியா ஊடகங்கள் மூலம் தானே மக்களுக்கு தெரிவிக்க முடியும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். எங்களுடைய கூட்டணி எல்லாம் உறுதியான பிறகு நாங்கள் தெரிவிக்கிறோம்.
ராமநாதபுரம் தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு திமுக ஒதுக்கியிருக்கு. இந்த நிலையில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோட பொதுக்குழு கூட்டம் திருச்சியில நடந்துச்சு. கூட்டத்துக்கு அப்புறம் செய்தியாளர்கள் மத்தியில பேசின அந்த கட்சியோட தலைவர் காதர் மொய்தீன், ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளராக தற்போதைய அந்த தொகுதியோட எம்பி நவாஸ்கனியே மீண்டும் போட்டியிடுவார்னு அறிவிச்சிருக்காரு.
ராமநாதபுரம் தொகுதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கு ஒதுக்கிய தமிழ்நாடு மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு, அந்த தொகுதியில் தொடர்ந்து பணியாற்றி தொகுதி மக்களுடைய நன்மதிப்பையும் பெற்று அனைத்து கட்சிகளுடைய வரவேற்பையும் பெற்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியுடைய நன்மதிப்பையும் பெற்று ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்று தன்னை இனங்காட்டி கொண்டிருக்கிற நவாஸ்கனி அவர்களையே மீண்டும் ராமநாதபுரம் தொகுதிக்கு இந்திய முஸ்லிம் லீக் வேட்பாளராக ஏணி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு முடிவை இந்த கூட்டம் அறிவித்திருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை தமிழ் மாநில காங்கிரஸோட தொடங்கியிருக்கு பாஜக. முதல் சுற்று பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கிற நிலையில 4ஆம் தேதி மோடி சென்னை வந்த பிறகு அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணியை உருவாக்குறதுல பாஜக தீவிரம் காட்ட தொடங்கியிருக்கு. இதுவரைக்கும் பாஜக கூட்டணியில ஜி.கே. வாசனோட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, பாரிவேந்தர் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி, ஏ.சி. சண்முகம் தலைமையிலான புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியன் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தேவநாதன் தலைமையிலான இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் ஆகிய கட்சிகள் இணைஞ்சிருக்கு. இந்த நிலைமையில பாஜகவோட தொகுதி பங்கீட்டு குழு தமாக தலைவர் ஜி.கே. வாசனை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்கள் கிட்ட பேசின ஜி.கே. வாசன், பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. அந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அடங்கிய குழு இன்றைக்கு இங்கே வருகை புரிந்திருக்கிறது. இந்த முதல் சந்திப்பே ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைந்தது. தேர்தல் சம்பந்தமாக, தேர்தல் களப்பணி சம்பந்தமாக, வெற்றி யூகம் போன்றவற்றை பற்றி பொதுவாக இந்த சந்திப்பிலே பேசினோம். குறிப்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தேர்தல் குழுவோடு முறைப்படி எண்ணிக்கை, தொகுதி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்பதையும் அவர்கள் தெரிவித்தார்கள். நானும் அவர்களிடம் கூறினேன்.
தொடர்ந்து பேசின முன்னாள் ஒன்றிய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், வர்ற 4ஆம் தேதி சென்னைக்கு மோடி வந்துட்டு போன பிறகு எந்தெந்த தொகுதிகள்ல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் அப்படின்னு முடிவெடுத்துருவோம்னு சொல்லியிருக்காரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அசைக்க முடியாத ஒரு அங்கமாக திகழ்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் TRGK Vasan அவர்களை இன்று சந்தித்து தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஏனைய தலைவர்களோடும் கலந்து பேசி ஒரு சுமூகமான ஒரு முடிவை கூடிய விரைவில் அறிவிப்போம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். 4ஆம் தேதி பிரதமர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அதற்கு பின்பாக இது குறித்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தமிழ் மாநில காங்கிரஸோடு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுக்கிடையே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி 4 தொகுதிகளை கேட்கிறதாவும் 3 தொகுதிகளை ஒதுக்க பாஜக முன்வந்திருக்கு அப்படின்ற தகவலும் வெளியாகியிருக்கு.
இந்த சின்னம் உங்களுக்கு ராசி இல்லைங்க, வேற சின்னத்தை மாத்திடுங்கன்னு நாம் தமிழர் கட்சிக்கு அறிவுரை சொல்லி இருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம். வேட்பாளர்கள் எல்லாம் அறிவிக்க ஆரம்பிச்சு முத ஆளா களத்துக்கு தயாரான சீமானுக்கு சின்னமே இப்போ சிக்கலாயி போயிருக்கு.
சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி 2010 தொடங்கப்பட்டாலும் 2011 சட்டமன்ற தேர்தலையும் 2014 நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிடல. 2016 சட்டமன்ற தேர்தல்ல தனிச்சு போட்டின்னு அறிவிச்ச நாம் தமிழர் கட்சிக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கிடைச்சது. 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல திரும்ப இரட்டை மெழுகுவர்த்தி வேணும்னு கேட்டு போனப்போ வெரி சாரி, மேகாலயாவில ஒரு கட்சிக்கு இரட்டை மெழுகுவர்த்தியை கொடுத்துட்டோன்னு தேர்தல் ஆணையம் கைவிரிச்சிருச்சு. இதனால 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டது. தொடர்ந்து 2021 சட்டமன்ற தேர்தலையும் கரும்பு விவசாய சின்னம் கிடைச்சதால உற்சாகமான நாம் தமிழர் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் கரும்பு விவசாய சின்னம் கிடைச்சிடும்னு பிரச்சாரத்தை தொடங்கிருச்சு. பல தொகுதிகள்ல வேட்பாளர்களை சீமான் அறிவிக்க கரும்பு விவசாய சின்னத்தோட போஸ்டர்களையும் வெளியிட்டாங்க. இந்த நிலைமையில தான் கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரஜா ஜக்யதா அப்படிங்கிற கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்கிவிட்ட தேர்தல் ஆணையம் நீங்க வேற சின்னத்தை செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுச்சு. அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, எங்களுக்கு கரும்பு விவசாயம் தான் வேணும்னு தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்த நாம் தமிழர் கட்சி டெல்லி உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர்ந்துச்சு. எங்களுக்கு 6% வாக்கு இருக்குன்னு நாம் தமிழர் சொல்ல, முதல்ல வர்றவங்களுக்கு தான் முன்னுரிமைன்னு தேர்தல் ஆணையம் சொல்ல வழக்கு சுவாரஸ்யமாச்சு. வழக்க விசாரிச்ச டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மன்மோகன், அங்கீகரிக்கப்படாத கட்சியா இருந்துகிட்டு எங்களுக்கு இந்த சின்னம் தான் வேணும்னு எப்படி கேக்குறீங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேட்டாரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் ராசி இல்லாதது மாதிரி இருக்கு, அதனால வேற சின்னத்தை மாத்திக்கோங்கன்னு ஆலோசனையும் சொல்லி இருக்காரு நீதிபதி. இருந்தாலும் விடாமுயற்சியோட தேர்தல் ஆணையம் மீண்டும் பரிசீலிக்கணும்னு நாம் தமிழர் கட்சி வச்ச கோரிக்கைய திட்டவட்டமா நிராகரிச்சுட்டாரு டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. இதனால புதுசா ஒரு சின்னத்தை வாங்கி அழிச்சு வச்ச போஸ்டரையெல்லாம் மாத்த வேண்டிய நிலைமை நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கு.
பிரதமர் மோடி பிரதமருக்கான வேலைகளை விட்டுட்டு ரியல் எஸ்டேட் அதிபர் போல செயல்படுறதா அமைச்சர் செஞ்சி மஸ்தான் விமர்சிச்சிருக்காரு. நாட்டையே இருவர் கொள்ளையடிச்சிட்டு அவற்றை கார்ப்பரேட் முதலாளிக்கு கொடுப்பதாகவும் அவர் கடுமையா சாடி இருக்காரு.
இப்ப எப்படி ஆயிட்டாருன்னா மோடி பாரத பிரதமர் வேலையை பார்க்கல அவரு. இந்த நிலம் வாங்கி விற்கிறாங்க பாருங்க, ரியல் எஸ்டேட் வேலை மாதிரி இந்த நாட்டை ரெண்டு பேர் விற்கிறாங்க, ரெண்டு பேர் வாங்குறாங்க. விற்கிறவங்க யாரு? மோடி, அமித்ஷா. வாங்குறவங்க யாரு? அம்பானியும் அதானியும். தெளிவாக்கிறாங்க மக்கள். இந்த நாட்டை கொள்ளையடித்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு விற்கின்ற மோடியை முகத்திரையை கிழித்து நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய நாட்டை விட்டு மோடியை துரத்தும் வரை ஓய மாட்டோம். திமுக ஓயாது.
பிரதமர் மோடி எத்தனை முறை வந்தாலும் சரி, எத்தனை முறை பாஜகவோட அகில இந்திய தலைவர்கள் வந்தாலும் சரி, வாழ்நாள் முழுவதுமா அண்ணாமலை நடைப்பயணம் மேற்கொண்டாலும் சரி, தமிழ்நாட்டுல பாஜகவில டெபாசிட் கூட வாங்காதுன்னு மார்க்சிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கிண்டல் அடிச்சிருக்காரு. திமுக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வெற்றி பெறும்னு அவர் சொல்லியிருக்காரு.
மோடி திரும்ப திரும்ப ஏதோ தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பேசிட்டதுனால மோடி வந்து தமிழ்நாட்டில் ஏதோ வளர்ந்துருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இட்டு கதையை கட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் பாஜக தலைவர் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, தைரியம் இருந்தால் பாஜகவுடைய அகில இந்திய தலைவர்கள் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யாராவது போட்டியிட்டு நீங்கள் டெபாசிட் வாங்க பார்ப்போங்கிறது தான் எங்களுடைய கேள்வி, என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய கேள்வி. நிச்சயமாக தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளிலும் பாஜக தோக்க போகுதுங்கிறது மட்டும் இல்லை, எல்லா தொகுதிகளிலும் தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் டெபாசிட் இழக்க செய்வார்கள் என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் இந்த பல ஆண்டு காலமாக ஒன்றுமே தமிழ்நாட்டுக்கு செய்யலைங்கிறது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஜனவரி மாதத்தில் சென்னையிலேயும் அதே போல ஜனவரி 20ஆம் தேதி வாக்கில் தூத்துக்குடியில் ஏற்பட்ட மிகப்பெரிய வரலாறு காணாத வெள்ள சேதத்தின் போது தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கோ, இழப்பீடுகளை ஈடு செய்வதற்கோ, இழந்த பொது சொத்துக்களை மீட்பதற்கோ ஒரு சல்லி காசு கூட இதுவரையில மத்திய அரசு நிவாரணம் கொடுக்கல. 37,000 கோடி வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கை வைத்த பிறகும் கூட பல அமைச்சர்கள் வந்து பார்வையிட்டாங்க, நிபுணர் குழுலாம் வந்து பார்வையிட்டாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் ஒரு சல்லி காசு கூட கொடுக்காத ஒரு அரசுக்கு எப்படி தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேசுவதற்கான யோகியதை, அதுக்கான தார்மீக உரிமை என்ன இருக்கு? ஆகவே தமிழ்நாட்டில் உங்கள் கட்சிக்கு டெபாசிட்டே கிடைக்க போவது இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எத்தனை முறை மோடி வந்தாலும் சரி, எத்தனை முறை அகில இந்திய தலைவர் வந்தாலும் சரி, அல்லது வாழ்நாள் பூரா வந்து அண்ணாமலை நடைபயணத்தை நடத்திக்கிட்டே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒருபோதும் உங்களுடைய மக்கள் ஆதரவை பெற முடியாது என்பதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
மக்களும் தொண்டர்களும் விருப்பப்பட்டா தேனி தொகுதியிலேயே ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுவார்னு சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு ரவீந்திரநாத். தேர்தல்ல என்ன சொல்லி வாக்கு கேட்பீங்கன்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு 5 ஆண்டுகளா நிறைவேற்றாத கோரிக்கைகளை நிறைவேற்ற வாய்ப்பு தாங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்போன்னு அவர் சொல்லியிருக்காரு.
இந்த தொகுதியில வந்து வேட்பாளர் யார் நிறுத்தப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு?
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் யார் யார் வேட்பாளர் நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி கலந்து ஆலோசித்து, நிர்வாகிகள்லாம் கலந்து ஆலோசித்து முடிவு சொல்லுவோம்.
இல்ல, இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் ஓபிஎஸ் ஐயாவே வந்து அவர் மக்களவை முதன் முதலாக களம் காண்கிறதா ஒரு பேச்சு பரவலா அரசியல் வட்டாரத்தில் இருக்கு. அதை பத்தி
மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை அவர் செய்வார். தொண்டர்களும் மக்களும் என்ன விரும்புவாங்களோ அதை அவர் செய்வார்.
இல்ல, ஓபிஎஸ் ஐயா அவர் போட்டியிடுறதுக்கு இங்க வாய்ப்பு இருக்கா?
அதுதான் சொன்னேன்ல, மக்கள் எல்லாம் சேர்ந்து விரும்புனாங்கன்னா அவர் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன முன் வைக்கிறோம், நம்ம தேர்தல் நேரத்தில் இப்போ நான் வந்து 2019 ஜெயிக்கும்போது வச்ச சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதை முன்னிறுத்தி அடுத்து ஒரு வாய்ப்பு தந்தால் மீதம் இருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளையும் முழுமையாக 100% நிறைவேற்றுவேன் என்று முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.